மாவை சேனாதிபதி ராஜா ஐயா அவர் உறுப்பினர்கள் அனைவரையும் எமது இந்த மேடைக்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இதில் இருக்கிறது சரியான.
இங்கே மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக சந்திரநேரு சந்திரகாந்தன் அண்ணன் அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கின்றேன். அதனை அடுத்து
ஆறாம் இலக்கத்தில் போட்டியிடுகின்ற சங்கரன் அவர்களே, ஏழாம் இலக்க.
மற்றும் தலைமை உரையினை நிகழ்த்துவதற்காக எமது இந்த விழாவின் வீரத்தாய் ஈன்றெடுத்த காரைதீவின் பொக்கிஷம் அண்ணன் கிருஷ்ணபிள்ளை ஜெயசீலன் அவர்களை இங்கே வந்து எமது இந்த நிகழ்வில் வரவேற்புரை மற்றும் தலைமை உரையினை நிகழ்.
தந்தை செல்வாவின் வீட்டுக்கு நேரே புள்ளடி இட வேண்டும். எங்களுடைய கட்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும். யானையிலே.
ஏழு மணிக்கு முன்னதாக வாக்குச்சாவடிக்கு சென்று உங்களது பொன்னான வாக்கை.
அந்த யுத்தம் நிறைவடைய மற்றும் பல விடயங்களில் நாங்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் விடுதலைக்காக போராடி எங்கள் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட பின்பு என்று எம் இனத்திற்குள்ளே எங்களுக்குள்ளே வந்து பல பேர் எங்களை அழிக்க விளைக்கின்றார்கள். யாரிடம் போக வேண்டும், யாரிடம் செல்ல வேண்டும், யாரிடம் பேச வேண்டும் என்ற நிலைப்பாடுகளில் நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது என் தேசத்து உறவுகளே, இன்று எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தேர்தல் வந்திருக்கின்றது. நீங்கள் அதை ஆயுதமாக எடுத்து மக்கள் மத்தியில் சென்று நீங்கள் உங்கள் வாக்குப்பணத்தை காட்டுங்கள். என்னத்தை இழந்தோம்? கல்முனை அபிவிருத்தி என்ற போர்வையில் எமது நிலங்கள் சுவரிப்பதற்கான வேலை திட்டங்களை நடந்து கொண்டிருக்கின்றன. அண்மையில் தேர்தலுக்காக நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது தொல்பி தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் வந்து ரங்கவாங்கண்டியை அளந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த தேர்தல் காலத்தில் யாரும் அதை பற்றி கவனிக்க மாட்டார்கள் என்று சூட்சமான முறையில் அனைத்து விடயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. எங்கள் மத்தியில் ஒரு பிசாசு இருந்தது. இனிய பாரதி என்ற பிசாசு எங்களிடம் இருந்து பல மக்களை அழித்தொழித்தது.
இந்த ஆட்சி மாற்றத்துடன் அவருடைய ஆட்சியை நாங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அவருக்கு எதிராக திருக்கோவில் பிரதேசத்து மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அவரை அடக்கி ஒரு இடத்தில் மூடி வைத்திருக்கின்றோம்.
நேரத்தை மதித்தவனாக கட்டுப்பட்டவனாக ரெண்டு விடயங்களை நான் சுட்டிக்காட்டி என்னுடைய பேச்சை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது விடயம், வருகின்ற பதினேழாம் தேதி நடக்கப் போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் ஏகோபித்த ஆணையை செலுத்தி சம்பந்தனையா இன்றைக்கு ஒரு வாரங்களுக்கு முன்னுக்கு சொன்ன விடயத்தை நிலைநாட்ட வேண்டிய அந்த இருபது பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கு கிழக்கில் பெற வேண்டிய அந்த பொன்னான வாய்ப்பை நாங்கள் உருவாக்க வேண்டும்.
விட்டாலும் அனைவரும் ஒன்று சேர்ந்து வீட்டு சின்னத்துக்கு மட்டும் வாக்களியுங்கள். எங்களது ஒற்றுமையை மாற்று இந்த அம்பாறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தமிழ் கிராமங்களுக்கு நாங்கள் எடுத்து காட்டுவோம். இந்த காரையை சேர்ந்த நாங்கள் எவ்வளவு ஒற்றுமையாக கட்டுப்பாட்டாக இந்த மாற்று இனத்திடமிருந்து எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கின்றோமோ அதுபோல மாற்று கிராமங்களும் தமிழ் கிராமங்களும் ஒற்றுமைப்பட வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து காரையிலே இந்த யானைக்கோ வெற்றிலைக்கு வாக்களிக்காமல் முழுப்பெரும் வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். வல்வத்தை கடந்தால் தயா, வல்வத்துக்கு அங்கால கமைக்கு இவர்களுக்கு வாக்களிக்காமல் முழு பேரும் நீங்கள் வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கும்படி தாழ்மையுடனும் பணிவுடனும் எனது சொந்தங்களான காரண சொந்தங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எங்களுடைய மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிந்ததற்கு பிறகு ராஜபக்சாவை எங்களுடைய மண்ணில் எந்த தேர்தலிலும் நாங்கள் வெற்றி பெற வைக்கவில்லை, நாங்கள் தோற்கடித்திருக்கிறோம் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, சென்ற ஜனவரி எட்டாம் தேதி இந்த நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று எங்கள் மக்களும் சிங்கள மக்களும் பொது எதிரணி அமைத்து ராஜபக்சாவை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணியிருந்த நேரத்தில் அவசரமாகவே ராஜபக்ச ஒரு தேர்தலை அறிவித்தார். அவர் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே தேர்தலை அறிவித்ததன் நோக்கம் தானும் தன் குடும்பமும் அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு பின்னரும் இந்த நாட்டிலே ஆட்சி செய்கின்ற ஒரு அரசியல் மாற்றத்தை செய்வதற்காகத்தான்.